அனைவருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் சேவலுக்கான விற்பனை பதிவு தான் பார்க்குறோங்க. இப்போ பார்க்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 10 மாதத்துலேருந்து ஒரு 9 மாதம் வயசு அந்த ரேஞ்சில் இருக்கிற சேவல் தான் பார்க்க போகிறோங்க. இப்போ முதல்ல பார்த்துட்டு இருக்கிறது ஒரு செங்கருப்புங்க. ரெண்டில் தலையில் மட்டும் கொஞ்சம் ஒரு 2 பொங்கு மட்டும் சுள்ளி பொங்கு இருக்குதுங்க. அதாவது வெள்ளை பொங்கு இருக்கும். இது பார்த்திங்கன்னா வெள்ளைக்காலுங்க, சார வெள்ளைக்காலும்பாங்க. இதனுடைய விலைன்னு பார்த்திங்கன்னா ஒரு 10,000 ரூபா வருதுங்க. எல்லாத்துக்கும் ரெடி கண்டிஷனில் இருக்குதுங்க. பூ வாட்டி வச்சுருக்குறோம், வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. இப்போ அடுத்தது பார்க்குறது கொக்கு வெள்ளைங்க. இதுக்கு ஒரு 8லேருந்து 9 மாதம் வயது தான் இருக்குங்க. இப்போ தான் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிறோம். சேவல் நல்லா ஏத்தமாக ஒரு 3.5 கிலோ உடம்பு தரத்தில் இருக்குதுங்க. விலை 8,000 ரூபா வருதுங்க. இப்போ அடுத்து பார்க்குறது ஒரு செங்கருப்புங்க. பச்சைக்காலுங்க, கரும்பச்சைக்காலுன்னு சொல்லுவாங்க. இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மாதம் 9 மாதம் வயசு தான் இருக்குங்க. விலை 8,000 ரூபா வருதுங்க. அடுத்து பார்க்குறது ஒரு காகா வள்ளுவர்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா மயில் காகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா வயசு ஒரு 8லேருந்து 9 மாதம் இருக்குங்க. இதுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்குறேங்க. ஒரு 8,000 ரூபா வந்தால் கொடுக்கலான்ட்டு இருக்கிறோம். அடுத்து பார்க்குறது ஒரு மயிலுங்க. இதுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மாதம் இருக்கும். இதுக்கு இன்னும் ட்ரைனிங் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலைங்க. பார்த்தா 1 2 முடிஞ்சிட்டு இருக்குது. விலை 8,000 ரூபா வருதுங்க. நன்றி, வணக்கமுங்க.